வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். அதாவது சிவபெருமானை பற்றி ஒரு சில விஷயங்களை நாம் பேசியிருக்கிறோம். விதி என்பது ஒருவருக்கு எது நடக்க வேண்டும், எது நடக்கும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் விதி. இந்த விதியிலிருந்து நாம் தப்பிக்க முடியுமா? எப்படி தப்பிக்கலாம்? இதுக்கு கர்ணன் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா தர்ம தேவதை அவனுக்காக தன்னுடைய முழு பலத்தையும் கொடுத்து அவனை காப்பாற்றினாள். கர்ணன் எல்லா தர்மமும் பண்ணான், அன்னதானம் மட்டும் பண்ணலை. ஆனாலும் தர்ம தேவதை கர்ணனை காப்பாற்றினாள். விதியை மதியால் வெல்ல முடியுமா? ஏன்னா துரியோதனன் பெரிய அரசன், ராஜவம்சத்தில் வந்தவன். பாண்டவர்கள் எல்லாரும் ராஜவம்சத்தில் வந்தார்கள். ஆனால் கர்ணன் மட்டும் ஒரு தேரோட்டியின் மகனாக வளர்க்கப்பட்டான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவனும் ராஜவம்சம்தான். குந்தியினுடைய முதல் மகன். சூரியனை நினைத்து குந்தி தேவி அவளுக்கு கிடைத்த அந்த மந்திரத்தை கூறி கருவுற்று அதை யாருக்கும் தெரியாமல் ஆற்றில் விட்டாள். அதன் மூலமாக வந்தவர்தான் கர்ணன், சூரியனுடைய குமாரன். இந்த கர்ணன் தேரோட்டி மகனாக வளர்கிறான். இது பரசுராமர்கிட்ட போய் எல்லா வித்தைகளும் கற்றுக்கொள்கிறான். ஆனாலும் இவனுக்கு மனசுக்குள்ளார ஒரு விஷயத்தை நெருடிக்கொண்டே இருந்தது. வில்வித்தை தெரிந்தவன், மிக அருமையான சாரதி, நினைத்த மாத்திரத்தில் நினைத்ததை செய்யக்கூடியவன், கவச குண்டலத்தோடு இருக்கக்கூடியவன் கர்ணன். ஏன்னா முற்பிறவியில் சகஸ்ர தேஜன்னு ஒரு அசுரனாக பிறந்தவன். 999 தேஜஸையும் அழித்து 1000வது கவச குண்டலத்தை அழிக்கிற பொழுதுதான் போய் சூரியன்ட்ட பூந்துக்கிறான். சூரியன்ட்ட அடைக்கலமாகி மீண்டும் குந்தியினுடைய வயிற்றிலே பிறந்து கர்ணனாக கவச குண்டலத்தோடு பிறக்கிறான்.
நாம் எதை செய்தாலும் நம்மால் பெயர் வாங்க முடியவில்லை. அப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிய லெவலில் பண்ணணும். என்ன பண்ணலாம்? அப்போ தான் ஒரு யோசனை வந்தது. தானம். கொடுக்கின்ற குணம் இருந்தால் நாம் குடைவள்ளலாகி விடலாம். எடுத்து கொடுக்க ஆரம்பித்தான். எப்படி கொடுத்தான்? அவனை மாதிரி கொடுக்க முடியாது. ஏன்னா தங்க கிண்ணத்திலே எண்ணெயை வைத்து தேய்த்து கொண்டிருக்கிறான். ஒரு அந்தணர் வந்து, ஐயா வறுமையாக இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்படியே பீச்சை கையால் எடுத்து கொடுத்துட்றான். இந்த கையில் எண்ணெயாக இருக்குன்னு. அந்த மாதிரி கொடைவள்ளலாக மாறினான். அது மாறியதனால் தன்னுடைய வாழ்நாளில் யாருக்கும் கிடைக்காத பாக்கியத்தை பெற்றான். முதல்ல வந்த தகசரஜனா பிறந்து மகாவிஷ்ணுட்ட போர் புரிந்து மகாவிஷ்ணு கையாலேயே இறந்து விடுவேன் என்று வரம் வாங்கி வந்தவன் மகாவிஷ்ணுவையே தன்னிடத்தில் வந்து அந்தணர் ரூபத்தில் கையேந்த வச்சிட்டான். ஆக இந்த கர்ணனுடைய கதையை படிச்சீங்க அப்படின்னா அதில் நிறைய உள் விஷயங்கள், நிறைய அதில் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. நம் வாழ்நாளில் நாம் தவறு செய்யாமல் இருந்தாலே 50 மார்க் வாங்கிடலாம். நீங்கள் தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும், அவங்கள பார்க்கணும், இவங்கள எதையும் செய்ய வேண்டாம். உங்களுடைய குழந்தைகளை நல்ல விதமாக வளர்த்து, உங்களுடைய மனைவியை நல்ல விதமாக வைத்து கொண்டு, உங்களுடைய தாய் தந்தையாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து, உடன் பிறந்தோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து, இந்த ஊரில் இருக்கக்கூடிய குளம், கோவில், மரங்கள் இதற்கெல்லாம் என்னென்ன செய்யணுமோ, கோயில் என்னென்ன நடக்குதோ, கோயில் கூடன்னா அந்த குறைக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து, இதையெல்லாம் நீ உன்னுடைய வாழ்நாளில் சரிவர செய்தாலே உங்களுக்கு 50 மார்க் பாஸ் மார்க் வாங்கிடலாம். அதுக்கப்புறம்தான் நீங்கள் தப்பு செய்தால் இந்த பாஸ் மார்க்லேயும் மைனஸ் ஆகும். இந்த பாஸ் மார்க்கையும் மைனஸ் பண்ணுவாங்க. தப்பு செஞ்சீங்கன்னா இந்த பாஸ் மார்க் வாங்கிறீங்க பார்த்தீங்களா, 50 மார்க்கு, அதுலேருந்து ஒரு 10 மார்க் போயிடும். அதனால தான் தப்பு செய்யாமல் நீங்கள் உங்களுடைய வேலைகளை மட்டும் செய்தாலே போதுமானது. ஏன்னா விதிங்கிறது அது நம்மளால் வெல்ல முடியும், ரொம்ப ஈஸியாக வெல்லலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும்.
இந்த இடத்துல நாம் இதை செய்தால் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நான் என்னுடைய உடல்நிலையை சரியாக வச்சுருக்கணும். உணவுலிருந்து சுவாசிக்கிற காற்று வரைக்கும். என்ன சுவாசிக்கிற காற்று? ஒரு நாளைக்கு இத்தனை முறை நாம் சுவாசிக்க வேண்டும், மூச்சை இழுத்து எத்தனை முறை அடக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க சித்தர்கள். அதையெல்லாம் சரியாக நம்ம பயன்படுத்தினோமேயானால் கண்டிப்பாக நாம் நம்முடைய கடமைகளை செய்யலாம். நம்முடைய பார்வை சரியாக இருக்கணும். இதை தான் பார்க்கணும், இதை பார்க்கக்கூடாது, இதை தான் கேட்கணும், இதை கேட்கக்கூடாது, இதை தான் செய்ய வேண்டும். சில விஷயங்களை செய்யக்கூடாது, சில வார்த்தைகளை சொல்லவே கூடாது, சில வார்த்தைகளை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி நாம் நம்முடைய கடமைகளை செய்து கொண்டிருந்தாலே கண்டிப்பாக வெற்றி அடையலாம். ஒரு காட்டில் ஒரு தம்பதி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தம்பதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கணவனும் மனைவியும் நீண்ட நாளாக அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. ரொம்ப ஆண்டவன்ட்ட வேண்டி விரதங்களிலிருந்து பூஜைகள் செய்து, இந்த காட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பூஜை பண்ணுவாங்க அப்படின்னா, மரத்தை தான் தெய்வமாக வணங்குவார்கள். இந்த மரம், சர்ப்பம் இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் அவங்க தெய்வமாக வணங்குவார்கள். அவங்க வழிபாடெல்லாம் நிறைய செஞ்சு அதற்கு பிறகு ஒரு குழந்தை, ஆண் குழந்தை, நல்ல சிகப்பாக இருக்குது, அழகான குழந்தை பிறக்கிறது.